ஒரு அடியார் பாவம் செய்ய உள்ளத்தால் நினைக்கின்றார், நினைத்தால் அவர் மீது பாவமாக எழுத வேண்டாம். மாறாக அந்த பாவத்தை அவர் செய்தால் அவர் மீது ஒரு பாவம் மட்டும் எழுதுங்கள். அல்லாஹ் தஆலா இந்த அடியார்களின் மீது இரக்கப்படுகின்றார். அதே போன்று என்னுடைய அடியான் ஒருவர் நன்மையை செய்ய நாடுகின்றார், உள்ளத்தால நன்மை செய்ய நினைக்கிறாரு, அவர் நினைச்சதின் காரணமாக அவருக்கு நன்மை எழுதுங்கள். உள்ளத்துல நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார், உள்ளத்தில் ஆசைப்படுகின்றார், அவர் ஆசைப்பட்டதின் காரணமாக அவருக்கு நன்மைகளை எழுதுங்கள். அதே நன்மையை அவர் செய்துவிட்டால், அதே நன்மையை அவர் செய்துவிட்டால் அந்த செய்த அந்த நன்மைக்கு பகரமாக பத்து மடங்காக நன்மைகளை எழுதுங்கள் என்று அல்லாஹு தஆலா நன்மை தீமைகளை எழுதக்கூடிய மலக்குகளுக்கு கட்டளையிடுகின்றார். அப்படி இந்த அடியார்களின் மீது அல்லாஹு தஆலா இரக்க பார்வை பார்க்கின்றார். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியில் இருக்கிறாங்க. ஒரு சஹாபி வேகமா வர்றாரு. யா ரசூலல்லாஹ், ஒரு ஆபித், ஒரு அடியார், வணக்கம் புரியக்கூடிய ஒரு ஆபித், எப்பொழுதுமே அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர், ஒரு ஆபித் அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹ் எப்படி பதில் தருவார்? ஒரு ஆபித், வணக்கம் செய்யக்கூடிய வணக்கசாலி, அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹுடைய பதில் எப்படி இருக்கும்? நபி சொன்னாங்க, அல்லாஹு தஆலா லப்பைக் என்று சொல்லுவான். அல்லாஹு தஆலா லப்பைக் என்று சொல்லுவான். அடுத்து அந்த சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒரு முஜாஹித், அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று போர் செய்த ஒரு போராளி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பரப்புவதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று போர் செய்த ஒரு போராளி, அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் எப்படி பதில் கொடுப்பான் என்று கேட்ட பொழுது நபி சொல்றாங்க, அல்லாஹ் லப்பைக் என்று சொல்லுவான். அதே போன்று அதுக்கடுத்து ஒரு ஜாஹித், சஹாபி கேட்கின்றார், ஒரு ஜாஹித் இஸ்லாத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை துறந்தவர், எதுவுமே எனக்கு வேணாம், வாழ்க்கை எதுவுமே வேணாம், அல்லாஹ் அல்லாஹுடைய திருப்பொருத்தம் மட்டும் போதும் சொல்லிட்டு குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை துறந்த ஒரு ஜாஹித், ஒரு துறவி அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹ் எப்படி பதில் கொடுப்பான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லப்பைக் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அப்ப அந்த சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு ஆசின், ஒரு பாவம் செய்த ஒரு பாவி, பாவம் செய்த ஒரு பாவி அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹு தஆலா முகம் திருப்பிக் கொள்ளுவான். அந்த சஹாபி கேட்கிறாங்க, ஒரு பாவம் செய்த பாவி அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹு தஆலா முகத்தை திருப்பிக் கொள்வானா என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை என்னுடைய அருமை தோழரே, அல்லாஹு தஆலா அல்லாஹு தஆலாவை பாவம் செய்த ஒரு பாவி அல்லாஹுவை அழைத்தால் மற்றவர்கள் மற்றவர்கள் அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹு தஆலா ஒரு முறைதான் லப்பைக் என்று சொல்லுகின்றான். ஆனால் ஒரு பாவி, பாவம் செய்த ஒரு பாவி அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹு தஆலா சந்தோஷமான முறையில் மூன்று முறை லப்பைக் என்று சொல்லுகின்றான். இந்த சஹாபிக்கு ஆச்சரியம். எப்பொழுதுமே இறைவணக்கம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆபிது அல்லாஹுவை அழைத்தால் ஒரு முறை அல்லாஹ் லப்பைக் என்று சொல்லுகின்றான். அல்லாஹுடைய பாதையிலே சென்று போர் செய்த ஒரு முஜாஹித் அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹ் ஒரு முறை லப்பைக் என்று சொல்லுகின்றான். அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை துறந்த ஒரு துறவி அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹ் லப்பைக் என்று சொல்லுகின்றான். ஆனால் அல்லாஹ் சொன்னதை இவர் அல்லாஹ் விடச் சொன்னதை செய்ததன் காரணமாக இவர் மிகப்பெரிய ஒரு பாவி. இந்த பாவி அழைத்தால் அல்லாஹு தஆலா மூன்று முறை லப்பைக் என்று சொல்லுகின்றான். என்ன காரணம் சொல்லி அந்த சஹாபி மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், இந்த மூன்று பேருமே வணக்கம் செய்த ஆபித், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்த முஜாஹித், அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை துறந்த ஒரு துறவி ஜாஹித், இந்த மூன்று பேருமே என்னை அழைத்தது தான் செய்த அமலை என்னிடத்திலே காட்பதற்கு காண்பிப்பதற்காக வேண்டி. அவர்கள் தான் செய்த அமல்களை என்னிடத்திலே காண்பி அதை காண்பித்து அவர்கள் நன்மை பெறுவதற்காக வேண்டி, தம்முடைய தேவைகளை பெறுவதற்காக வேண்டி. ஆனால் இந்த ஆசிம் என்னை அழைத்தது தான் செய்த பாவத்தை உணர்ந்து, பாவம் என்று உணர்ந்து அந்த பாவத்திற்கு இடத்திலே தௌபாவை கேட்டு என்னுடைய ரஹமத்தை பெறுவதற்காக அழைக்கின்றார் என்று அல்லாஹு தஆலா பெருமைப்பட சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை குதிசியில் எழுதுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, அப்ப நாம நம்மை அறியாமலேயே பல பாவங்கள் நடைபெற்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்ப நாம எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்துல தௌபா செய்ய வேண்டும்? ஒண்ணுமே இல்லை, ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் நம்ம சொன்னோம்னு சொன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ்வின் மகிமை, அதாவது அதனுடைய மகிமை அலாதியானது. நம்முடைய உலமாக்கள் காட்டுகின்றார்கள், நீங்க எந்த காரியத்தை செய்வதற்காக வேண்டி முனைந்தால், வீட்டிலிருந்து வெளியே ஒரு காரியத்திற்காக போறீங்க, வீட்டிலிருந்து கிளம்பும் போது இஸ்திக்ஃபார் செஞ்சுட்டு போங்க, உங்களுடைய காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும். நீங்கள் செல்லக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும். அதே மாதிரி காலைல வியாபாரத்துக்கு போய் கடையை திறக்க போறீங்க, திறக்கும் பொழுது இஸ்திக்ஃபார் செஞ்சுட்டு நீங்க திறங்க.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹு தாலா அன்றைய தினம் பல பரக்கத்துகளை கொட்டுகின்றான். அப்படி நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலே பல பரக்காத்துகளை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். அவ்வளோ பவர் அந்த இஸ்திக்ஃபார் இருக்கு. அப்ப நாம அனுதினமும் செய்யக்கூடிய பாவங்களுக்கு நாம் தௌபா செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம்முடைய தௌபாவை ஷிர்க்கை தவிர எப்பேற்பட்ட பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்கின்றான்.